தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. நமக்கு புக்கத்துறை மாமன்றத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 5வது கிலோமீட்டரில் மீனாட்சி காலேஜ் வருங்க. அந்த மீனாட்சி காலேஜ் பைபாஸ்லேருந்து நமக்கு 3 கிலோமீட்டர் தலவராமண்டி ஊராட்சி வரும். அந்த ஊராட்சி முடியும் போது ஏரிக்கரை மேலே 1 கிலோமீட்ரு மண்பாதை, டிராக்டரு, கார் எல்லாமே வந்து எளிதில் நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. தரமான சைட்டுங்க. ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு பொருத்தமான இடங்க. ஒரு சென்டின் விலை 13,000ங்க. 80 சென்ட் வந்து உங்களுக்கு புஞ்ச இடம் வரும். 2 ஏக்கர் வந்து நஞ்சை வரும். இதுவே ஏரி தண்ணியில் தாங்க விவசாயம் பண்ணுறாங்க. ஒரு விவசாயம் செய்கிறவங்களுக்கு பொருத்தமான இடமா இருக்குங்க இது. காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இந்த மாதிரி லோ பட்ஜெட் இடங்கள் வந்து கிடைப்பது மிகவும் கடினம். இது ஒரு விவசாயம் செய்ய நினைக்கிறவங்களுக்கு பொருத்தமான இடங்க. 2 ஏக்கர் 80 சென்ட்டுங்க. வழித்தடம் இருக்குதுங்க. அதனால் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு வந்து ஒரு 65 கிலோமீட்டர் வருங்க. செங்கல்பட்டு உங்களுக்கு 25 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கர் 80 சென்ட்டு புஞ்சை இடங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா உத்திரமேரூர் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மீனாட்சி காலேஜுக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்டின் விலை 13,000ங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. 2 ஏக்கர் 80 சென்ட், ஒரு சென்டின் விலை 13,000ங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நான் விற்று தரேங்க. நன்றி, வணக்கங்க.